மடி இன்மை.
குடியென்னும் குன்றா விளக்கம் மடியென்னும் மாசு ஊற மாய்ந்து கெடும்.
ஒருவனுக்கு தன் குடியாகிய மங்காத விளக்கு அவனுடைய சோம்பலாகிய மாசு படிய படிய ஒளி மங்கிக் கெட்டுவிடும்.
மடியை மடியா ஒழுகல் குடியைக் குடியாக வேண்டுபவர்.
தம் குடியை சிறப்புடைய குடியாக விளங்குமாறு செய்ய விரும்புகின்றவர் சோம்பலை சோம்பலாகக் கொண்டு முயற்சியுடையவராய் நடக்க வேண்டும்.
மடி மடிக்கொண்டு ஒழுகும் பேதை பிறந்த குடி மடியும் தன்னினும் முந்து.
அழிக்கும் இயல்புடைய சோம்பலை தன்னிடம் கொண்டு நடக்கும் அறிவில்லாதவன் பிறந்த குடி அவனுக்கு முன் அழிந்துவிடும்.
குடி மடிந்து குற்றம் பெருகும் மடி மடிந்து மாண்ட உஞற்று இலவர்க்கு.
சோம்பலில் அகப்பட்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர்க்கு குடியின் பெருமை அழிந்து குற்றம் பெருகும்.
நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடும் நீரார் காமக்கலன்.
காலம் நீட்டித்தல், மறதி, சோம்பல், அளவு மீறிய தூக்கம் ஆகிய இந்நான்கும் கெடுகின்ற இயல்புடையவர் விரும்பி ஏறும் மரக்கலமாகும்.
படியுடையார் பற்று அமைந்த கண்ணும் மடியுடையார் மாண்பயன் எய்தல் அரிது.
நாட்டை ஆளும் தலைவருடைய உறவு தானே வந்து சேர்ந்தாலும் சோம்பல் உடையவர் சிறந்த பயனை அடைய முடியாது.
இடிபுரிந்து எள்ளும் சொல் கேட்பர் மடி புரிந்து மாண்ட உஞற்று இலவர்க்கு.
சோம்பலை விரும்பி மேற்கொண்டு சிறந்த முயற்சி இல்லாதவராய் வாழ்கின்றவர் பிறர் இடித்துக் கூறி இகழ்கின்ற சொல்லை கேட்கும் நிலைமை அடைவர்.
மடிமை குடிமை கண் தங்கின் தன் ஒன்னார்க்கு அடிமை புகுத்திவிடும்.
சோம்பல் நல்ல குடியில் பிறந்தவனிடம் வந்து பொருந்தினால் அஃது அவனை அவனுடைய பகைவர்க்கு அடிமையாகுமாறு செய்துவிடும்.
குடி ஆண்மையுள் வந்த குற்றம் ஒருவன் மடி ஆண்மை மாற்றக் கெடும்.
ஒருவன் சோம்பலை ஆளும் தன்மையை மாற்றிவிட்டால் அவனுடைய குடியிலும் ஆண்மையிலும் வந்த குற்றம் தீர்ந்துவிடும்.
மடி இலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு.
அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பல் இல்லாத அரசன் ஒரு சேர அடை.